இன்னொன்று, சாமியார் பற்றி புறம் பேசுறது இல்லை, கடவுள் பற்றியே புறம் பேசிக்கிறான் நிறைய பேர். பிரச்சனை எங்கடான்னா, இதெல்லாம் புறம் பேசுறதெல்லாம் விட்டுருங்க. நிறைய சாமியாருங்க என்ன பண்ணுங்கன்னா, கடவுளை பற்றினா இல்லை தெய்வத்தை பற்றினா புறம் பேசிக்கிறான். நீங்கள் அதை கேட்டுனுக்கிறீங்க ரொம்ப சந்தோஷமாக. அந்த கிருஷ்ணா லீலையில் அந்த கிருஷ்ணன் அப்படி வந்தார், இப்படி போனார், நெய்யை அப்படி திருடினாருன்னு இவர் பார்த்தாரா? அந்த மாதிரி கதை கேட்டு நீங்கள் என்ன நினச்சிங்க? உண்மையிலேயே திருடிருப்பார் பொழுதுன்னு நினச்சி நிற்பீங்க. இப்போ கதை சொன்னானுங்கள, போன வாட்டி கூட சொல்லியிருந்தேன், ஞானப்பழம் குத்தாங்க சுற்றின்னு வந்தாருன்னு உடனே நீங்கள் என்ன நினச்சின்னு இப்போ கேட்டிங்களா எந்த பழம்னு, எந்த செடியிலேருந்து அத்துன்னு வந்தார், ஞானப்பழம் எந்த இடத்துல கிடச்சிது அவருக்கு, நாரதர் எங்கேருந்து அந்த பரிசுன்னு வந்தாருன்னு கேட்கணும்ல. இப்போ தேக்கு எனக்கு ஒரு புதுசாக, ஐயா இது புதுமையான ஒரு பழம், இது சாப்பிடுங்க நல்லா இருக்குது, நான் எடுத்து சாப்பிட முடியும் என்னால், எங்கேயா கிடச்சிது, எப்படியா கிடச்சிது, என்னையா இதுன்ட்டு. உண்மையிலேயே சாப்பிடக்கூட பழம் தானா கேட்கணுமா இல்லையா? எடுத்து சாப்பிட்டா கப்புக்குன்னு என்ன ஆகும்? டப்புக்குன்னு போயிடுவோம். புரியுதா? புறம் பேசுகிறவங்க கூட இருந்தால் நீ என்ன ஆக மாட்ட வாழ்க்கையில். புறம் பேசுகிறவங்களுக்கு முன்னாடி நீயே என்ன பண்ணிருந்தான், அதுதான் புறம் பேச போகிறவங்கிறது தான் நானே சொல்லிருச்சு. இப்போது நான் பொம்பளைகிட்டலாம் போவேன்ட்ட பிரச்சனை, புறம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஜாக் டேனியல் சாராயெல்லாம் குடிப்பேங்க, காசெல்லாம் குத்த கூட என்ன பண்ணுறோம், நான் குச்சிருவேன்ட்டேன்னா புறம் பேச முடியுமா? நான் அவர் தான் வீடியோவிலே பேசுகிறார் போன்றுவான் பாரு.